Hi friends, welcome to our channel. நான் இன்னப்போ shopping வீடியோ ஆகிட்டு தான் வந்திருக்கேன். நான் Delhi யிலேருந்து என்னென்ன வாங்கினேன்னுள்ளது shopping வீடியோ தான் காட்ட போகிறேன். அப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னே என்ன சேனல் ஆദ്യമായിട്ട് കാണുകയാണെങ്കിൽ என்ன சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ நமக்கு வாங்க வீடியோவில் போகலாம். முதல்ல என்னென்னு பார்ப்போம். முதல்ல அனுக்கு ஷூ காட்டட்டா? அனு பக்கத்துலேயே தான் இருக்கா. അപ്പം அனு ஷூ பைத்தியம். ஷூ பைத்தியம்னா எங்கே போனாலும் அவளுக்கு ஷூ வேணும். ஷூ இந்த சாண்டல், ஸ்லிப்பர் இது போலத்தതൊന്നും அவளுக்கு விருப்பமே இல்லை. ஷூ தான் ഏറ്റവും കൂടുതൽ அவள் போடுறது. அப்போ எங்கே போனாலும் அவளுக்கு ஷூ பைத்தியம்னு சொல்லலாம் இல்லை அனு. அப்போ அவளுக்கு வேண்டி, ஆனால் ஆக்சுவலி இந்த ஷூ வாங்கும்போது அவள் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தா, நாங்கள் தான் வாங்கினது. அவள் பார்க்கல, எங்களை விருப்பத்துக்கு நாங்கள் வாங்கின ஷூ. அப்போ அனுக்கு வாங்கின ஷூ ஆரஞ்சு கலர் அவளுக்கு நல்லா பிடிக்கும். அதுകൊണ്ട് நாங்களே ஆரஞ்சு கலர் வாங்கினோம். நல்லா இருக்குல்ல?
ரெண்டு
ஆ, ரெண்டையும் காட்டணும். இது அனுக்கு வாங்கின ஷூ. அடுத்து அனுக்கா டேடிக்கு வாங்கின ஷூ. அவங்களுக்கு ஒயிட் கலர் ஷூ இல்லை, அது கொண்டு ஒயிட் கலரு ஸ்னிக்கர்ஸ். அப்போ வந்து அனுக்கா ஷூக்கு ரேட் வந்து ரெண்டு ஷூக்கு ரேட்டும் முந்நூறுரூவா தான். இது முந்நூறு, அது முந்நூறு. Delhi யில் வந்து எப்போதும் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். எதை எதாக இருந்தாலும் கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் கிட்டும். அப்போ இந்த ஷூக்கு விலை வந்து முந்நூறு ஒரு ஜோடிக்கு. இனி அடுத்து வந்து உடையும் டீ Cup ஆறெண்ணம் ஆறெண்ணம் நூறுரூபா. இது ചെറുതായിട്ട് தட்டினாலும் பொட்டி போகும். அப்போ நாங்கள் ஒரு செட்டு Cup வாங்கினா ஆறெண்ணம் நூறுரூபா. இது வேறையும் வாங்கணும்னுண்டு. காணுது இல்லையா?
காணுதா?
ஆ, காணுதில்ல. ஐயோ ஐயோ உடையும்னு பயமா இருக்கு. ஆ, இந்த டிசைன் வச்ச குட்டி Cup, சாயெல்லாம் குடிக்க. கேமரா என்னதோ மங்குத மாதிரி இருக்கு. அப்போ இது ஆறுநூறு நூறுரூவா. வேற வாங்கணும்னுண்டா இருந்து. ஆனால் என்ன பண்ணது, இது பொட்டி போகும் பெட்டன்னு. நான் இங்கேருந்து இங்கேருந்துன்னா இப்போ இல்லை, கொஞ்சம் நான் கொஞ்சம் வருஷம் முன்னே ஒரு ரெண்டு குதிரை இது மாதிரி ரெண்டு குதிரை நல்ல பார்க்க நல்ல அழகான ரெண்டு குதிரையை வாங்கி, என்னாச்சு?
இல்லை மிரர்.
ஆ, பார்க்க ரெண்டு அழகான குதிரையை வாங்கி வீட்டுக்கு பேக் செய்து கொண்டு வந்திருந்தேன். அப்போ என்னாச்சுன்னு பார்த்தா ட்ரெயினில் வந்து வந்து அது என்னது ஆடி அசைஞ்சு அப்படியே உடஞ்சி போயிருக்கு. அங்கே வீட்டில் வந்தப்போ எல்லாம் சுக்கு நூறாக உடஞ்சி ரெண்டு குதிரைக்க தலை மட்டும் உடையலை. ரெண்டு குதிரைக்கு தலை நல்ல ஷேப்பில் ரெண்டு குதிரை தலை மட்டும் அப்படி உடையாது இருந்து. அப்போ அந்த ரெண்டு குதிரை தலையை எடுத்து நாங்கள் ஷோகேஸில் வீட்டில் வச்சுருக்கேன். நான் இனி வீட்டுக்கு லீவ் வரும்போது அங்கே காட்டுவேன் கண்டிப்பாக. மீதி உடம்பெல்லாம் நொறுங்கி போச்சு. അതുകൊണ്ട് പൊട്ടുക സാധനം അധികം വേണമെന്നാലും കൊണ്ടുപോக முடியாது, நமக்கு உடஞ்சி போகும். അതുകൊണ്ട് ஒரு செட்டு Cup வாங்கினேன். அடுத்து வந்து ரெண்டு பெரிய Cup அனுஷானுக்கு அவை எடுத்தது. இது வந்து அனு எடுத்தது. இது ஒன்று ஐம்பது ரூபா. இந்த அனு எடுத்தது. காஃபி குடிச்சக்கெல்லாம் காஃபி ஜூஸ் எல்லாம் குடிப்பியா? <laughs> காஃபி ஒன்று ஐம்பது ரூபா. ஷானு எடுத்தது பாருங்க. ஷானு கொஞ்சம் எப்போ வித்தியாசமாக எடுப்பா, கொஞ்சம் என்னை பார்க்க வித்தியாசமாக இருக்கிறது எல்லாம் வந்து அவ செலக்ட் செய்வா. அப்போ அது அவ எடுத்தது தான் இது. இதுவும் ஐம்பது ரூபா ஒன்று. அப்போ இந்த ரெண்டு Cup உம் அவிய ரெண்டு பேரும் எடுத்தேன். அடுத்து ஷானுக்கு செப்பல் வீட்டுக்கு வீட்டுக்கிட்டதுக்கு வெளியில வெளியில இல்லை வீட்டுக்கிட்டது ரெண்டெண்ணம். இதுக்கு விலை எத்தனை? இருநூறுபா. இது இது பயங்கர ரேட்டு குறவுன்னு இல்லை. நாங்கள் வந்து ஓ ஏன்னா முன் முகத்தை மறைச்சியா? ம் இது வந்து இருநூறுவா இந்த செப்பல் விலை. இது பயங்கர ரேட்டு குறவா இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து Delhi அவுட்டர்லேக்கு எங்களுக்கு எங்களுக்கு ஸ்கூலு எக்ஸாம் சென்டரு Delhi கொஞ்சம் உள்ளோட்டு ஏரியா உள்ளே கொஞ்சம் நிறைய உள்ளே போனால் தான் குறைச்சூட ரேட்டு கம்மியாக இருக்கும். அப்போ எங்களுக்கு அது பயங்கர தூரமாக இருந்து அது காரணம் நாங்கள் போகல. எங்களுக்கு Delhi அவுட்டராக இருந்து. அடுத்து குறைய கிளிப்பு, ஹேரில் வச்சக்குள்ள கிளிப்பு. இதுகளுக்கு ரேட்டு எனக்கு தனித்தனியாக ஞாபகம் இல்லை, எல்லாம் சேர்த்தாக்கும் பில்லு போட்டது. இது ஒன்று.
இப்படி காட்டுங்க சைடு.
ஓகே, சைடு வியூ, இங்கே சைடு வியூ. இது ஒன்று. நான் கேமராவில் எங்கே பார்க்குறேன்னே தெரியும், நான் ஸ்லைடில் பார்க்குறேன். இது ஒன்று. பின்ன ரெண்டு குட்டி கிளிப். ம் இதான இதான இவ்வளோ தான் கிளிப்பு, இவ்வளோ தான். அடுத்து என்ன வாங்கினா? அடுத்து எனக்கு ரெண்டு டாப்பு வாங்கினேன். டாப்பு வந்து அங்கே நூற்றம்பது ரூபா. ஆனால் குவாலிட்டி கொஞ்சம் கூட நல்லா இல்லை, வீட்டுக்கு டக்கெல்லாம் தான் நல்லா இருக்கும். ஒன்று இது பிளாக் கலருக்கு. நீ எத்தனை தூரம் போனாலும் வாய்ஸ் விட வாய்ஸ் கேட்காது, விடு. இது பிளாக் கலருக்கு ஃப்ராக் மாடல். இது நூற்றம்பது ரூபா ஒன்று. ஆனால் குவாலிட்டி அவ்வளோ நல்லா இல்லை. குவாலிட்டி நமக்கு வீட்டுக்கு வீட்டுக்கெல்லாம் டெய்லி யூஸுக்கும் நல்லா இருக்குது. இன்னொன்று இதுவும் நூற்றம்பது ரூபா தான். தெரியுதல்ல, கீழே வர இதே பூ தான். இது சைடு ஸ்லிட்டு, லைனிங் ஒன்றும் இருக்காது. வீட்டுக்கிட்டக்கு இது போதும் நமக்கு வீட்டுக்கு. அப்போ இது ரெண்டு டாப்பு நான் வாங்கினேன். இனி மக்களுக்கு குறைய துணி வாங்கியாச்சு இல்லைன்னு அதே ம் கேமரா அப்படி ம் அதே ஷானுக்கு அது காட்டுறேன்.
கேமரா கரெக்டாக இருக்கா?
ஷானுக்கு டாப்பு இது. இதுக்கு ரேட் எவ்வளோ மறந்து, One sixty.
One sixty.
ஒன்னோட ரேட்டு ஒன் சிக்ஸ்டி. இங்கே வந்து இப்போ நம்ம ஒவ்வொரு ஊரில் இருக்கும்போது ஒவ்வொரு ஊருக்கு கல்ச்சர் படி ட்ரெஸ் இடுவோம். இங்கே வந்து பிள்ளை பிள்ளைங்க எல்லாம் பெண் பிள்ளைங்க எல்லாம் ஷார்ட் தான் இடுவணும். சம்மரில் எல்லாம் ஷார்ட் இடுவணும். இப்போ நம்ம ஊரில் இங்கே அப்படி போட மாட்டோம் இல்லை. நம்ம ஊரில் இங்கே நம்மள ஊரில் கல்ச்சர் ஆகும். இங்கே இருக்கிறப்ப இங்கே உள்ள கல்ச்சர். அப்போ மக்களுக்கு அவைய சூடு டைமு ஷார்ட்டு தான் போடணும். இதாக இருக்குது.
ஃபோக்கஸ் ஆகுதா? இது அனுக்கதானே?
ம்.
இது அனுக்கது. இது நூறுரூவா. நூறுரூவா தானே?
ம்.
இது நூறுரூவா, ஒன்று நூறுரூவா. இது அனுக்கு ஒன்று. ஷானுக்கு டாப் நான் ஆல்ரெடி காட்டினேன். இது நூற்றி அறுபது ரூபா. கீழே வந்து எலாஸ்டிக் மாடலு. அடுத்து இது வந்து இருக்குதுடி.
ஷானு.
ஆ, இது ஷானுக்கு ஷார்ட்டு. இதுவும் நூறுரூவா தான். ஷார்ட்ஸ் எல்லாம் நூறுரூவா. அடுத்து இது அனுக்க டிஷர்ட். இது நூற்றி அறுபது ரூபா. அடுத்து அனுக்கு இன்னொரு டாப்பு. இதுவும் நூற்றி அறுபது ரூபாய். இதில் என்ன எழுதியிருக்கு?
ஃபெராரி.
ஆ, அங்கே தலைகீழாக தான் தெரியுது. கேமரால மங்கி தெரியுது. நல்ல ஒரு கலர். ம். அடுத்து ஷானுக்கு இன்னொரு டாப்பு. ஃபேஸ்புக்குன்னு எழுதி இருக்கு இந்த டாப்பில், ஃபேஸ்புக். இது நூற்றி அறுபது ரூபா. இனி மக்களுக்கு வர நைட் ட்ரெஸ் வாங்கினேன், ஊருக்கு வர்றது உண்டு. பூட்டவே இல்லையா? பூட்டி வச்சு பா காட்ட நல்லா இருக்கும். வேண்டாம். இப்போ அனுகது வந்து அவ பூட்ட போயிருக்கு. நான் இப்போ ஷானுக்கா ட்ரெஸ் காட்டுறேன். ஷானுக நைட் ட்ரெஸ்ஸு இதுதான், சட்டை மாடலு. இதுக்கு பேண்ட் உண்டு. இருக்கு பேண்ட். இது வந்து ஒரு ஜோடி முந்நூறு ரூபாய். அடுத்து அனுக்கது பேண்ட்டு சட்டை கட்டி. ஆ மிக்கி மவுஸுக்கு அது மிக்கி மவுஸ் உடுப்பு. இதுவும் சட்டை மாடலு. இதுவும் முந்நூறுரூவா ஒரு ஜோடி. அடுத்து என்ன வாங்கினா? அடுத்த ஒரு பேகு எனக்கு. ஏன்னா பழைய பேக் வந்து நல்லா துரும்பு பிடிச்சி, அதுக்கு கண்ணி எல்லாம் துரும்பு பிடிச்சி, அப்போ ஊருக்கு வரணும் இல்லை, அது கொண்டு ஒரு பேகு. இது இருநூறுரூபா இருக்க விலை. பெரிய ரொம்ப பெருசொன்றும் இல்லை, ஒரு மீடியம் சைஸு. இதுக்கு கலர் வந்து அதில் ஒரு கிரே போல் தெரியுது, இல்லை ஒரு லைட்டு க்ரீன், ஒலிவ் க்ரீன் எல்லாம் சொல்லுவேன் அந்த கலர். அப்போ இவ்வளோ தான். இனி வேற ஒன்றும் இல்லைல்ல shopping செய்தது இருக்கா? இல்லை. அப்போ இவ்வளோ தான் நாங்கள் Delhi யிலேருந்து செய்த shopping. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன வீடியோக்கு சப்போர்ட் செய்யுங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.